திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சமயம் வேறில்லை, அதில் தெய்வம் நான்மறை வாய்மை வைத்த தேவாரம் திருவாசகமும் தெய்வத்தரச் செய்த நால்வர் போற்றாரியம்
நம்முடைய நால்வருடைய திருவடிகளை வணங்கி இன்னைக்கு
பதினோராம் சேரமான் பெருமாள்
பதினோராம் திருமுறையாக
சேரமான் பெருமாள் நாயனார் அருளிய
பொண்வண்ணத்தந்தாதி
சேரமான் பெருமாள்
ஓராம் திருமுறை ஏழு பொண்வண்ணத்தந்தாதி சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது.
தலம் சிதம்பரம்.
கோயில் தில்லை சிதம்பரம். இந்த பாடல்களை கேளுங்க. இந்த பொன்வண்ண தந்தாதியை அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. பதினோராம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? சேரமான் பெருமாள் நாயனார் அப்படின்றவர் யாருன்னு தெரியுமா? அவரை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே வந்திருக்கோம். அப்படி ஒரு ராஜா சேரமான் பெருமாள் நாயனார். இவரை சிவபெருமான் தான் சுந்தரருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார்.
சொந்தக்காரர்
நம்மளுக்கும் அருமையான கடிதம் மூலம் அவருடைய பெருமையை சொல்கிறார்.
திரும்ப
திருமுக பாசுரம் பாடி பாணபத்திரருக்கு பொருள் கொடுத்து அனுப்புங்க அப்படின்றாரு. நம்மக்கிட்ட இவர்கிட்ட இல்லாத பொருளை நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு சொல்லுக்கு நாட்டையே சுத்தமாக வழிச்சு அவர் கையில் கொடுத்துட்டாராம்.
கொடுத்துட்டே
அப்போ பாணபத்திரர் சொன்னாராம், இவ்வளோலாம் வேணாம், எனக்கு என்ன வேணுமோ அந்த அளவு கொடுங்க, மொத்தமும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு படையும் சேனையும் பொண்ணும் பொருளும் கொடுத்து அவரை
நீங்க ஆராய்ச்சி மலர்
வழி அனுப்பி வச்சாராம். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவர் சேரமான் பெருமாள் நாயனார்.
நாயனார்
சுந்தரரோட அவ்வளோ ஒரு நட்பாக இருந்தவர். சுந்தரர் கைலாயம் போறாருன்னு தெரிஞ்ச உடனே
குதிரை வேகமாக வந்து குதிரை பறக்க ஆரம்பிச்சு.
பின்னாடியே ஓடி கோ குதிரையில குதிரையில ஓடி வந்து,
குதிரை சாதாரண குதிரை, அது பறக்க ஆரம்பிச்சு.
சாதாரண குதிரை அது, அந்த குதிரை போய் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு பறந்து வந்தாருன்னா பார்த்துக்குங்க, அந்த குதிரை பறக்குதான்.
இவரு எண்ணத்துல பறக்க போகுது.
சுந்தரருடைய கைலாயம் போ கைலாயம் போயிட்டு இருக்கிற யானையோட வாலை வந்து பிடிச்சிக்கினாராம் சேரமான் பெருமாள். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு நட்பின் மேலேயும் பக் அப்படி ஒரு பற்று பக்தி, சிவபெருமான் மேலே அவ்வளோ ஒரு பேரன்பு.
பறக்கு
பூஜை பண்ணும்போது கடைசியில் அவருடைய பூஜை முடிஞ்சிடுச்சுன்றது அவருடைய கால் சலங்க சத்தம் கேட்டால் தான் பூஜை முடித்து எழுந்திருப்பார். அது வரைக்கும் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பார்.
நடராஜர்
அந்த மாதிரி நம்ம ஒரு நாளாவது பூஜை பண்ணியிருக்குமா? எடுத்துன்னு போய் வைப்போம், கற்பூரம் அணையிறதுக்குள்ளே நீயா நானான்னுட்டு எடுத்து வச்சுக்கின்னு சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். காக்காய்க்கு எடுத்துன்னு போய் வைக்கிற பொறுமை கூட நம்மளுக்கு கிடையாது அப்படின்ற அளவில் தான் பண்ணுறோம் நாம் பூஜை. இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இல்லாமல் காக்காய்க்கு தினம் அன்னமிடுங்க. அதுவும் காரம் இல்லாத சாப்பாடு காக்காய்க்கு வைங்க. பத்து படாதது காக்காய்க்கு, மிச்சம் மீதி எல்லாம் இருக்கிறது நாய்க்கு. அந்த அதில் என்ன அவ்வளோ ஒரு இது வச்சுருக்காங்கன்னா, இந்த காக்காய்க்கு வைக்கிற சாதம்லாம் பித்திருக்களுக்கு கொண்டுன்னு போய் சேர்க்கறதா ஒரு ஐதீகம். இந்த கடைசியாக வைக்கிறோம் பாருங்க, அந்த பசங்கள்லாம் ஒலப்பந்து கொண்டதெல்லாம் வைக்கிறாங்களே, அது வந்து நாய்க்கு வைப்பாங்க. அந்த நாய் வந்து படுத்துக்கிட்டு இருக்கும்போது நினைக்குமா, அந்த சாதம் வச்ச உடனே நினைக்குமா, இப்படி நம்மளுக்கு சாப்பாடு வைக்கிறாங்களே, இந்த வீட்டில் இன்னும் ஒரு நாலஞ்சு குழந்தை இருந்தால் அதெல்லாம் நம்மளை பாழாக்கி வைக்குமே, நம்ம வயிறு ரொம்புமே அப்படின்னு நினைக்குமா. அந்த ஒரு ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வாயில்லா ஜீவன் வாழ்த்துறது நன்றி அப்படி காட்டும். நம்ம வீட்டில் அதுங்க சாப்பிட்றதுனால நம்ம எஜமானுக்கு எந்த விதமான தீய சக்திகளும் அணுகக்கூடாதுன்றதுல அவ்வளோ ஒரு பொறுப்பாக பார்த்துக்குங்க. நான் உதாரணத்துக்கு நிறைய எங்கள் வீட்டில் நாய் வளர்த்தோம், நிறைய விஷயம் இருக்குது. இங்கே நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்த பிறகு கண் கூட பார்த்த உண்மை, பெரிய பைரவர் இப்போ நாய் ஒன்று வச்சுருந்தாங்க பக்கத்து வீட்டில், மூணாவது வீட்டில். அவங்க அப்போ தான் வீடு வாங்கி வந்தாங்க. அந்த வீட்டில் என்ன கோளாறோ என்னவோ நம்மளுக்கு தெரியாது. அந்த முன்னாடி இருக்கிற சன்சைடு விழப்போகுதுன்றது அந்த நாய்க்கு தெரிஞ்சிடுச்சுங்க.
முன்னாடி
அந்த பையனை அவன் அவன் தலை மேலே விழுந்துற போதுன்னு அந்த நாய் வெளியே வரமாட்டேன்னுது. வரமாட்டேன்ற நாயை இவன் வழிகட்டாயமா இட்டுன்னு போனான். இவன் இட்டுக்குன்னு போறானே நம்மளன்னு சொல்லிட்டு, இவன் நம்ம கூடவே வருவானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை ஒதுறிக்கின்னு அந்த சங்கிலி அவன் கையிலேருந்து பிச்சுக்கின்னு வந்து வாசப்படி வந்ததுங்க. கரெக்டாக அந்த சன்சைடு அந்த நாய் மேலே விழுந்துச்சு. அந்த நாயை ஒரு வழிபா இது பண்ணி எடுத்தாங்க பாருங்க. ஜனம் அவ்வளோ ஜனங்க, மனுஷாளுக்கு வந்த மாதிரி அவ்வளோ ஜனம் வந்து அந்த நாய்க்கு மாலை மரியாதை பண்ணி, ஐயோப்பா நாங்கெல்லாம் பயந்து போயிட்டோம், என்னடா இப்படி. எங்கள் எங்கள் வீட்டில் நாய் வளர்த்துருக்கோம், அது பண்ண ஆட்டையும் சேட்டையெல்லாம் எங்கள் கூட பாதுகாப்பாக வரும், அப்படியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நடந்ததை பார்த்து நாங்களே அப்படி அதிர்ச்சி ஆகிட்டோம். பா என்ன ஒரு நன்றி உணர்ச்சி பற்றியா. அதுக்கு தான் நாய்க்கு மறக்காமல் சாப்பாடு கொடுக்கணும். அது மாதிரி உண்ணும்போது ஒரு கைப்பிடி யாருக்காவது அன்னமிடணும். பசுவுக்கு ஒரு வாயுரை கொடுக்கணும். பசுவில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்லி இருக்கிறாங்க.
நாற்பத்தி ஏழாயிரம் ரிஷிகள்
அது எல்லாம் கடைப்பிடிச்சி நடங்க. இப்போ நம்ம வாங்க சேரமான் பெருமாளை பாதியிலே விட்டுட்டோம்.
இப்போ நம்ம பாடலை பாடுவோம். பதினெட்டுலேருந்து பாடுறோம்.
பாடல் ஐந்து ஆறாவது பாதம்.
இது பொன்வண்ண தந்தாதின்றது நூறு பாடல்களை கொண்டது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பாடலாக பார்த்துக்கிட்டோம். தீவினையேனை நின்று ஐவர் ராப்பகல் செத்தி தின்ன மேவினை வாழ்க்கை வெறுத்தேன் வெறுத்திட்டேன் வினையும் ஓவினது உள்ளம் தெளிந்தது கள்ளம் கடிந்து அடைந்தேன் பாவின செஞ்சடை முக்கணன் ஆரணன் பாதங்களே. பாதம் புவனி சுடர் நயனம் பவனம் உயிர் போங்கு ஓதம் உடுக்கை உயர்வான் முடி விசும்பே உடம்பு வேதம் முகம் திசை தோல் மிகு பன்மொழி கீதமென்ன போதம் இதற்கோர் மணி நிறம் தோற்பது பூங்கொடியே. கொடிமேல் இடபமும் கோவண கீழும் ஓர் கொக்கு இறகும் அடிமேல் கழலும் அகலத்தில் நீரும் ஐவாய் அரவும் முடிமேல் மதியும் முருகலர் கொன்றையும் மூவிலைய வடிவேல் வடிவும் என் கண்ணுள் எப்போதும் வருகின்றவே.
வருகின்றன வருகின்றன.
தீவினை ஏனை நின்று ஐவர் ராப்பகல் செத்தி தின்ன மேவினை வாழ்க்கை வெறுத்தேன் வெறுத்து விட்டேன் வினையும் ஓவினது உள்ளம் தெளிந்தது கள்ளம் கடிந்து அடைந்தேன் பாவின செஞ்சடை முக்கணன் ஆரணன் பாதங்களே. என்னுடைய தீவினையெல்லாம் போயிடுச்சு, நான் சிவபெருமானுடைய திருவடியை போய் அடைய போகிறேன் அப்படின்றத அழகாக சொல்கிறாரு. பாதம் புவனி சுடர் நயனம் பவனம் உயிர் போங்கு ஓதம் உடுக்கை உயர்வான் முடிவிசும்பே உடம்பு வேதம் முகம் திசை தோல் மிகு பன்மொழி கீதம் என்ன போதம் இவர்க்கு ஓர் மணி நிறம் தோற்பது பூங்கொடியே. கொடிமேல் இடபமும் கோவண கீழும் ஓர் கொக்கு இறகும் அடிமேல் கழலும் அக அகலத்தில் நீரும் ஐவாய் அரவும் முடிமேல் மதியும் முருகலர் கொன்றையும் மூவிலைய வடிவேல் வடிவும் என் கண்ணுள் எப்போது வருகின்றவே. எவ்வளோ எவ்வளோ அருமையாக பாரு, சிவபெருமான் அப்படியே கண்ணிலே இருக்காராம் அந்த அலங்காரத்தோட. அதை அழகாக சொல்கிறாரு. இப்போ இதில் நம்ம மூணு பாடலை பார்த்தோம்.
பதினோராம் திருமுறையில் இப்படி ஒரு அந்தாதியை, பொண்வண்ணத்தந்தாதியை சேரமான் பெருமாள் அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம். சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.